வாங்க செல்ல குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப விசேஷமான காட்டுக்கு போக போறோம். அது ஒரு பளபளக்கும் காடு. இரவு நேரம் வந்தா அந்த காடு முழுசும் மெல்லிசா பளபளக்குமாம். அங்க இருக்கிற பூச்சிகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த காட்டுல ஒரு அழகான தங்க நிற தட்டாம்பூச்சி இருந்துச்சு. அதோட இறக்கைகள் சூரிய வெளிச்சத்துல தங்க நிறமா பளபளக்கும். ஆனா அந்த தட்டான் பூச்சி மற்ற பூச்சிகளோட பேசாம தனிமையா இருக்கும். ஒரு நாள் அந்த காட்டுல ஒரு புது வழி இருக்குன்னு அந்த தட்டாம்பூச்சிக்கு தெரிஞ்சுச்சு. அந்த வழி ரொம்ப இருட்டா இருந்துச்சு. ஆனா அந்த பாதையில போனா காட்டுக்குள்ள இருக்கிற மர்மமான இடங்களை பார்க்கலான்னு அதுக்கு தோணுச்சு. அந்த தட்டான் பூச்சி மெதுவா பறக்க ஆரம்பிச்சுது. அதோட தங்க நிற இறக்கைகள் இருட்டுல பளபளச்சு பாதைக்கு வெளிச்சம் கொடுத்துச்சு. மற்ற பூச்சிகள் எல்லாம், அடடா, இந்த தட்டான் பூச்சியோட ஒளி ரொம்ப பயனுள்ளதா இருக்குதேன்னு ஆச்சரியமா பார்த்தாங்க. அந்த தட்டான் பூச்சியோட ஒளிய புடிச்சுக்கிட்டு மற்ற பூச்சிகளும் அத பின்தொடர்ந்து போனாங்க. கடைசியா அவங்க ஒரு ரொம்பவே பளபளப்பான இடத்துக்கு வந்தாங்க. அங்க நிறைய ரகசிய பாதைகள் இருந்துச்சு. எல்லா இடமும் மினுமினுத்துச்சு. தங்க தட்டான் பூச்சி அதோட ஒளிய பயன்படுத்தி அந்த ரகசிய பாதைகள் எல்லாத்தையும் மத்த பூச்சிகளுக்கு காட்டுச்சு. எல்லா பூச்சிகளும் ஒன்னா சேர்ந்து அந்த பளபளக்கும் காட்டுல மகிழ்ச்சியா பறந்தாங்க. தங்கத்தட்டான் பூச்சி தனிமையா இல்ல. அதோட ஒளி எல்லாருக்கும் வழிகாட்டி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துச்சு. நமக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அத நாம மத்தவங்களுக்காகவும் பயன்படுத்தணும்னு இந்த கதை சொல்லுது.